நாட்டை யுத்தத்திலிருந்து பாதுகாப்பதிலும் அனர்த்தங்களிலிருந்து மக்களை காப்பாற்றுவதும் இதுபோன்று நாட்டின் கரையோர பிரதேசங்களை கடல் அரிப்பிலிருந்து பாதுகாப்பதும் தடுப்பதும் அரசின் தலையாய கடமையாகும் என்று இலங்கை ஜனநாயக முன்னணியின் தலைவர் ஏ பி கமால்டீன் தெரிவித்தார். அம்பாறை மாவட்ட மாளிகைக்காடு கரையோர பிரதேசத்தில் அமைந்துள்ள முஸ்லிம் மையவாடியும் அதனை அண்டியுள்ள மஸ்ஜிதுல் அன்னூர் ஜும்மா பள்ளிவாசலும் சுமார் எழுபத்தைந்து வருடங்களுக்கு முன்பே அமையப்பெற்றது. அந்த மையவாடி கடல் அரிப்பினால் காவு கொள்ளப்பட்டு அடக்கம் செய்யப்பட்ட ஜனாசாக்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அது மட்டுமின்றி வீடுகள், பாதைகள், மதஸ்தானங்கள், பாடசாலைகள், மீனவர் இல்லங்கள், மீன் பதனிடும் நிலையங்கள் தினம்தோறும் அழிக்கப்பட்டும் வருகின்றன என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கை ஜனநாயக முன்னணியின் அட்டாளைச்சேனை தலைமை காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மாளிகைக்காடு முஸ்லிம் மையவாடி பிரதேசம் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியினாலும் ஒலுவில் துறைமுகம் அமைய பெற்றதனாலும் துறைமுகத்திற்கு வடக்கே ஒலுவில், நிந்தவூர், காரைதீவு, மாளிகைக்காடு, சாய்ந்தமருது, கல்முனை, பாண்டிருப்பு, மருதமுனை வரையிலுள்ள கடலோர பிரதேசங்கள் தாழமுக்கம் காரணமாக ஏற்படும் கடல் சீற்றத்தினால் வருடா வருடம் ராட்சத அலையினால் இப்பிரதேசங்கள் பாரிய பாதிப்புக்குள்ளாகின்றன. இதை தடுப்பதற்கான உடனடி நடவடிக்கையினை அரசு எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தில் சுமார் ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பை கடல் எல்லைக்குள் மண் நிரப்பி துறைமுக நகரம் அமைக்க முடியும் என்றால் ஏன் இப்பிரதேச கடலரிப்பை பாரிய கற்களை போட்டு தடுத்து நிறுத்த முடியாதென இலங்கை ஜனநாயக முன்னணி கேட்க விரும்புகின்றது. இவ்விடயத்திற்கு மிக விரைவில் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையினை அரசும் அது சார்ந்த அதிகாரிகளும் கூடிய கவனம் செலுத்தி இலங்கையின் கரையோர பிரதேசத்தினையும் இலங்கையின் பூகோள வரைபடத்தின் ஸ்திரத்தன்மையினையும் பாதுகாக்க முன்வர வேண்டும். இதை அரசு கண்டுகொள்ளாமல் கடந்து செல்லுமாக இருந்தால் எதிர்காலத்தில் மாங்காய் வடிவிலான இலங்கையின் வரைபடம் முந்திரி விதை போன்று ஆகிவிடும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் என்றார்.